தென் சென்னையிலிருந்து தான் அதிக பேர் மத்திய அமைச்சராக போயிருக்காங்க. அதை அவர்களையெல்லாம் முறியடித்து இந்த முறை நிச்சயமாக அவர்கள் மத்திய அமைச்சர் ஆவது உறுதி. அவர்கள் மத்திய அமைச்சர் ஆகிட்டா கூட சாதாரண ஒரு தொண்டனை போல தான் எங்கே வேணாலும் வருவாங்க. நான் பார்த்துருக்கேன், யாரு கூப்பிட்டாலும் வருவாங்க. அதனால் அவங்களை நாம் எல்லோரும் வெற்றி பெற செய்ய வேண்டும். நாம் வந்து அம்மா tamilisai soundararajan கூட போகலாம், அவங்க போயிட்டு அவங்க கூட போய் மூஞ்ச காட்டிடலாம், பேப்பரில் வந்துடலாம்னு நினச்சோன்னா வெற்றி பெற முடியாது. வாக்குச்சாவடி வாரியாக களப்பணியாளர்கள் அன்றாடம் அந்த துண்டறிக்கைகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வீடாக போக வேண்டும். ஒரு ஓட்டு இப்போ எனக்கு கூட, நான் மாநில பொறுப்பாக இருந்தால் கூட எனக்கு ஒரு வாக்குச்சாவடி கொடுத்துருக்காங்க கட்சியில். 126 வட்டம் ஈக்கா இருக்காங்க. என் வாக்குச்சாவடியில் குறைஞ்சபட்சம் நான் வந்து 500 வாக்குகளை வாங்கியிருக்கேன். போன தேர்தலில் அந்த மாநகராட்சி தேர்தலில் கூட 1500 ஓட்டு நாங்கள் வாங்கினோம். அது போல ஒவ்வொருத்தரும் எங்க நீங்கள் போய் கேட்டீங்கன்னா, இப்போ யாராவது காளிதாசா யாராவது போய் கேட்டீங்கன்னா எங்கள் மாவட்டத்தில் ஃபுல்லாக லிஸ்ட்டை கொடுப்பாங்க. இந்த பகுதியில் இத்தனை வாக்குச்சாவடி இருக்குது, 200 வாக்குச்சாவடி இருக்குது, 200 பேருக்கும் ஒரு வாக்குச்சாவடிக்கு 5 பேரை போட்டிருக்கோம், ஒவ்வொரு வாரம் 50 ஓட்டு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படிவமும் அவங்க வச்சிருக்காங்க. அதை போல நீங்கள் bjp தான் இதை வந்து மொத்தமாக வந்து அந்த களப்பணியாளரோட சேர்ந்து நீங்களும் வந்து அந்த ஒரு நபர் வந்து 50 ஓட்டு வாங்கி கொடுக்கணும். அப்போ ஒரு வாக்குச்சாவடிக்கு 1200 ஓட்டு தான். அப்போ அதில் நம்ம 500 ஓட்டு வாங்கிட்டாக்கா நாம தான் ஜெயிக்கிறோம். இதைத்தான் இங்க வந்திருக்கிற நீங்கள் அனைவருமே கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், கட்சி பொறுப்பாளர்கள். எங்களுடைய மருத்துவர் ஐயா சின்னையா சொல்வதெல்லாம் நீங்கள் வாக்குச்சாவடியை தான் மெயினாக பார்க்கணும். கூட போய் போஸ்ட் அடிக்கிறது, பிட்டு வண்டி அடிக்கிறதுலாம் எல்லாம் வேஸ்ட்டு. இப்போ எங்கள் கட்சிக்கு நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை bjp கட்சியினோடு இணைந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் 500 ஓட்டுகளை வாங்கி கொடுப்போம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் மாவட்ட தலைவர் காளிதாஸ் அவர்களுக்கு ஒரு விண்ணப்பம். இந்த பேனர்ல பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாநில தலைவருடைய போட்டோவே இல்லை. ஐயா போட்டா இருக்குது, மாநில தலைவர் போட்டோ இல்லை. அதை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு இன்று முதல் வெற்றிக்காக எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் பாடுபடுவார்கள். எந்த நேரத்திலும் எப்பவுமே களப்பணியில் வாக்குச்சாவடியில் தான் நாங்கள் இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
4.5 ஆண்டு காலம் ஒரு ஆளுநராக இருந்த பின்பு அடிப்படை தொண்டராக மரியாதைக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்களின் தலைமையில் தொண்டராக இணைந்திருக்கிறோம். முன்னாள் மாநில தலைவராக அல்ல, முன்னாள் ஆளுநராக அல்ல, முன்னாள் தேசிய செயலாளராக அல்ல, ஆளுநர் பதவியை கூட துறந்துவிட்டு ஒரு அடிப்படை தொண்டனாக வர முடியும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே சொல்ல முடியும் என்பதை இந்த உலகிற்கு காண்பித்திருக்கிறோம். கான்வாய்கள் என்ன, முதலமைச்சர்கள் காத்திருப்புகள் என்ன, கவர்னர்கள் உரைகள் என்ன, கொடியேற்றுதல் என்ன, பரேடுகள் என்ன, போலீஸ்காரர்களின் வாக்களிப்பு என்ன, இவையெல்லாம் எனக்கு தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர் என்ற அடிப்படை உறுப்பினர் என்ற பெருமை எனக்கு போதும். அதை வைத்து இந்த பாராளுமன்றத்தை வெற்றி பெற்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் தென் சென்னையை சமர்ப்பிப்போம் என்ற சபதத்தை நாம் இன்று ஏற்கிறோம். சபதத்தை ஏற்க வேண்டும். இங்கே கூட்டணி கட்சி தலைவரிடம் ஒரு வேண்டுகோள். சில நேரங்களில் குறைபாடுகள் இருக்கலாம். எல்லோரும் இணைந்து பணியாற்றும் பொழுது ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் தயவு செய்து மன்னித்தருள வேண்டுகிறேன். இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அண்ணன் சொன்னார்கள், தம்பி அன்புமணி அவர்களின் படம் இல்லை என்று. அன்புமணி எங்கள் நெஞ்சத்தில் படமாக இருக்கிறார். அதனால் நிச்சயமாக அந்த படம் அங்கே இருக்கப்படும். என்னென்ன குறைகள் இருந்தாலும் சண்டை போடாம வந்து சொல்லுங்க. அதை நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் மரியாதைக்குரிய மோடி அவர்களால் தயாரிக்கப்பட்டவர். நாங்கள் ஏதோ ஒன்று இங்கிருந்து குதித்தவர்கள் அல்ல, அங்கிருந்து குதித்தவர்கள் அல்ல. ஆக உங்கள் ஆசீர்வாதத்தால் உங்கள் அக்கா, உங்கள் சகோதரி இன்று 12:30 மணிக்கு மேல் வேட்பு மனுவை தாக்கல் செய்கிறேன். உங்கள் ஆசீர்வாதம். ஒரு நொடி கூட நாம் ஓய்வெடுக்காமல் சுழன்று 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 பணியாற்றி எந்த இயக்கங்கள், எந்த திராவிட மாடல்கள், எந்த திக்குமுக்காடி கொண்டிருக்கின்ற மாடல்கள், எந்த திராணியற்ற மாடல்கள், எந்த திறமையற்ற மாடல்கள் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியை பரிகசித்துக் கொண்டிருக்கிறதோ, நீங்கள் சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆனால் வெற்றி கனியை பறிக்கப் போவது தென் சென்னையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்று சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை பாரதத்தில் மலர்ந்தே தீரும்.